பருவமழை தொடங்கியிருக்கு. இனிமே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடுமையான வெள்ள பாதிப்புகளும் ஏற்பட போகுது. இன்றும் நாளையும் கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை ஒரு சில மாவட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக கனமழை வரும், எந்த மாற்றமும் இல்லை. நிறைய மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் மழையும் பதிவாகியிருக்கு. சில மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் காணப்பட்டிருக்கு. மழை இனி எல்லா மாவட்டத்திற்கும் தீவிரமடையுமா அல்லது குறிப்பிட்டு சில மாவட்டத்திற்கு மட்டும் மழை வருமா அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறக்காம எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்கிறவங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. லைக் பட்டன் கிளிக் பண்ணலன்னா உடனடியாக லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எதனால இந்த மழை பொழிவு வந்துகிட்டு இருக்கு? புயல் ஒரு பக்கம் உருவாகிட்டு இருக்கு, அதனால தான் இந்த மழை பொழிவா அப்படின்னா, தென் தமிழக கடலோர மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாகவே தமிழ்நாட்டில் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரத்தை கடந்த நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். விட்டு விட்டு மழை பொழிவு பல மாவட்டங்களில் தீவிரமாகி வருது. சில மாவட்டத்தில் காலை மற்றும் பகல் நேரங்கள் அமைதியாக இருந்தால் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை தீவிரமாகிறது. சில மாவட்டங்களில் இரவு நேரங்களில் அமைதியாக இருந்துட்டு காலை மற்றும் பகல் நேரங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருது. அப்போ நமக்கு நேரங்கள் நமக்கு முக்கியமல்ல, மழை பொழிவு தான். பாருங்க, காலை நேரங்கள், பகல் நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரங்கள் என மாற்றி மாற்றி தமிழ்நாடு முழுவதுமாக பல்வேறு மாவட்டங்களில் இந்த கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாகி இருக்குங்க. இனிமே வரப்போற நாள்லையும் இப்படிப்பட்ட மழை பொழிவு தான் நம்ம பார்க்க போறோம். தென்மேற்கு பருவமழை இன்னும் நமக்கு தீவிரமடைய நிறைய மாவட்டங்கள்ல இந்த மிக கனமழை அப்படிங்கிறதெல்லாம் பதிவாக தொடங்கிறோம். சரி, இந்த புயல் பத்தி சொல்லுங்க. புயல் என்னாச்சு, எப்போ உருவாகும், எப்போ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாக போகுது, எப்போ இது புயலாக மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம இந்த புயலை பத்தி பார்க்க தான் போறோம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். அதற்கப்புறம் படிப்படியாக மே 24ஆம் தேதி அன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதன் பிறகு புயலாக மாறுவதற்கான வாய்ப்பும் அதிகம் இருக்கு. ஆனா இது கண்டிப்பாக இது புயலாக மாறும் பட்சத்தில் 100 கிலோமீட்டருக்கு மேலதான் இதனுடைய காற்று இருக்கும். 100 கிலோமீட்டர் குறைவாக நம்ம காற்று வீச வாய்ப்பு கிடையாது. இதுல குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் ஒரிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள்லாம் கடுமையா பாதிக்கப்படும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால ஒரிசா போன்ற மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு. அதே போல மேற்கு வங்கத்திலும் அதிக மழை பொழிவை இந்த புயல் சின்னம் கொடுக்கக்கூடும். பல பகுதிகளில் பலமான சூறாவளி காற்று மணிக்கு 100 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட அந்த கடற்கரையோர பகுதிகளில் வீசக்கூடும். அப்போ தமிழ்நாட்டிலையும் அவ்வளோ காற்றுடைய வேகம் வருமா அப்படின்னா, தமிழ்நாட்டில் தரை காற்று மட்டும்தான் நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் எல்லா மாவட்டத்திலையும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்குமே கூட தரைக்காற்று பொறுத்தவரை 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகம் வரை சில இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். நமக்கு வந்து தரைக்காற்று மட்டும்தான். ஆனா இந்த 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது பெரும்பாலும் நமக்கு சேதத்தை ஏற்படுத்தாது. அதை நம்ம தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். காற்றினால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை, மழையினால தான் ரொம்ப அதிகமான பாதிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து பார்க்கலாம். புயலாக மாறினாலும் தமிழ்நாட்டில் கரை கடக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கும். உதாரணமாக நேற்று மாலை நேரங்களில் கடலூர் மாவட்டத்தில் மழை பெய்ததை பார்த்தோம். குறிப்பாக வடலூர், விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலான கனமழையினுடைய தீவிரம் கடலூர் மாவட்டங்களிலும் பதிவாக தொடங்கியது. இங்கே மட்டும் மழை இல்லை, அப்படியே நீங்கள் தெற்கு பகுதிகள் வந்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மாலை நேரங்களில் பலத்த மழை நேற்றைய நேரங்களில் வெளுத்து வாங்கியது. ஆகவே பாருங்க எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் டெல்டா மாவட்டங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், இன்னொன்று டெல்டா மாவட்டங்கள். இந்த இரண்டு பகுதிகள் தான் கடுமையான மழை பொழிவு மாறி மாறி பதிவாகி கொண்டே இருக்கும் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும். ஒரு பக்கம் நம்ம தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி பக்கம் மழை வந்தால் இன்னொரு பக்கம் டெல்டா மாவட்டங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். இதற்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய அந்த மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டருக்கு மேலாக பல மாவட்டங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, மதுரையிலலாம் மழை சரியான மழைங்க, இப்படிதான் நாங்கள் ஒரு மழை எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் விட்டு விட்டு மழை எதிர்பாருங்க. இது புயலாக மாறினாலும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்துக்கு நமக்கு மழை வாய்ப்பு மட்டும்தான். புயல் நேரடியாக தமிழ்நாட்டில் கரையே கடக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து சில இடங்கள்ல இன்னும் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்க, எங்கெல்லாம் மழை வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம பார்க்கலாம். இதுல மிக கனமழைங்கிறது வந்து கோயம்புத்தூர்ல இனிமே எல்லா இடத்துலையும் வராது. மிக கனமழைங்கிறது வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மட்டும் மிக கனமழை கோயம்புத்தூர்ல எதிர்பாருங்க. மற்றபடி நகர பகுதிகள் இருக்கீங்க இல்லையா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, அது மட்டும் இல்லாமல் இந்த போத்தனூர் பகுதிகள், கோயம்புத்தூர் நகர பகுதி, மேட்டுப்பாளையம், காரமடைலாம் பெரும்பாலும் கனமழை மட்டும் அதிகபட்சமாக எதிர்பாருங்க. இந்த மிக கனமழை, அதிக கனமழைலாம் இந்த வால்பாறை, சோலையாறுல தான் அதிகபட்சமாக பதிவாகும். அதனால தான் சுற்றுலா செல்லக்கூடிய மக்கள் நீங்க போகாதீங்க, இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு போகாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். தேனி மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஏன்னா சில சமயங்கள்ல நமக்கு மழை பெய்வதற்கான அறிகுறியே இல்லாம இருக்கலாம் தேனி மற்றும் தென்காசியில.
ஆனா கண்டிப்பாக உங்களுக்கு அதி கனமழைங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு 2 நாட்கள் நேரம் இருக்கு. நாளை, நாளை மறுநாள் வரைக்குமே கூட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மழை வந்து ரொம்பவே தீவிரமா இருக்கும். சற்று பொறுமையா இருங்க. தேனி மற்றும் தென்காசியிலும் மழை பொழிவு தீவிரம் அடையும். விட்டு விட்டு பலத்த மழை எச்சரிக்கை உண்டு தேனி மற்றும் தென்காசியில. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். ஏன்னா நமக்கு கடந்த 24 மணி நேரத்திலையும் கன்னியாகுமரியில பரவலான மழை பொழிவு அதிகமாகவே பதிவாகிட்டு வருது. பல இடங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழை வரை இதுவரைக்கும் பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நேற்றைய தினங்களிலும் பரவலான மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சியில வரும் நாட்களிலும் இந்த கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது அதிகரிச்சிடும். தென் மற்றும் டெல்டா மாவட்டத்திலும் கனமழை அதிகமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை வெளுத்து வாங்கும். நேற்றைய தினங்கள்ல ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை கிடைச்சிருக்கு. நேற்று காலை நிலவரப்படி வரைக்கும் 10 சென்டிமீட்டர் மழை வரை ஆங்காங்கே பதிவாகி தான் வருது. விட்டு விட்டு மழை தீவிரமாகிட்டே இருக்கு தென் மாவட்டங்கள்ல. இன்னும் எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாம இருக்கோ அங்கேயும் இந்த கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா பதிவாகுங்க. நீங்க ரொம்ப உஷாரா இருங்க அப்படிங்கிறது தான் இவ்வளவு நேரம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு நாளுங்க இந்த மழை வரும்? இப்படியே தான் தினமும் மழை வந்துகிட்டே இருக்குமா? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? அப்படின்னு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. இதற்கு முடிவு இருக்கு. 24ஆம் தேதியோட முடிவு இருக்கு. பல்வேறு மாவட்டங்கள்ல இப்ப எப்படி பயங்கரமாக தீவிரமான மழை பொழிவெல்லாம் பதிவாகிட்டு இருக்கோ, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்துகிட்டு இருக்கோ, இது எல்லாம் 24ஆம் தேதிக்கு அப்புறம் முடிவுக்கு வந்துடும். இன்னும் ஒரு 2லேருந்து 3 நாள் மட்டும்தான் இந்த மழையினுடைய ஆட்டம்லாம். அதுக்கப்புறம் இந்த மே மாத இறுதியில மறுபடியும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால மழையும் இருக்கும். அதே சமயங்கள்ல இந்த மே மற்றும் ஜூன் மாதங்கள்ல வெயிலுடைய தாக்கமும் அதிகமா இருக்கும். நிறைய மாவட்டங்கள் மழை கிடைத்து வர நிலையில சில மாவட்டங்கள்ல மழையே பெய்யவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அந்த மழை பெய்யாத மாவட்டங்களையும் இப்ப நம்ம பேசிடலாம். தென் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஏற்கனவே பார்த்தோம். திருச்சி, நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த இடத்திலும் கடுமையான மழை பொழிவு தீவிரமாகவே இருக்கும். நாளை வரை டெல்டா மாவட்டத்தில் மழை தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலும் மழை வந்தாலும் மழை சரியா வராத மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் தாங்க. ஏற்கனவே பல பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் நம்ம பார்த்திருந்தோம். எல்லா இடத்துலையுமே நம்ம கனமழை வந்து அதிகரிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே நமக்கு கனமழை வரும். ஆனால் நீங்க எதிர்பார்க்கிற அதி கனமழை கிடையாது. சென்னையில வந்து அதி கனமழை வருமானு கேட்குறாங்க. ரெட் அலர்ட்லாம் நம்ம கொடுக்கல. சென்னை பகுதிகளில் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் ஆங்காங்கே மழை பகுதியாக இருக்கும்.
சில இடத்துல லேசான மழையாக இருக்கும். சில இடத்துல மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் பதிவாகிரும் சென்னையில. ஆனா கண்டிப்பா மழை உண்டு. மழை இல்லாமலாம் நமக்கு போயிராது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால்ல கண்டிப்பாக கனமழை உண்டு. மாற்றம் இல்லை. ஆனா மழை பகுதியாக இருக்கும். விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். அதாவது ஒரு 2 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது ஒரே நாள்ல கூட நமக்கு மாலை நேரங்கள்ல சிறிது நேரம் நமக்கு மழை கிடைக்கலாம். மற்றபடி நம்ம நாள் முழுவதும் கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதே போல வட தமிழக உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல கடந்த 10 நாட்களாக எடுத்து எடுத்து பார்க்கும்போது சில இடங்கள்ல மழை வந்திருக்கு. போலூர், அது மட்டும் இல்லாம கடந்த 24 மணி நேரத்துல கலசப்பாக்கத்துல கூட 3 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. திருவண்ணாமலையில நேற்றைய தினங்கள்ல 3 சென்டிமீட்டர் மழை கலசப்பாக்கத்துல வந்திருக்கு. ஆனா நிறைய பேர் திருவண்ணாமலை மாவட்டத்துல எங்களுக்கு மழையே வரலன்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. திருவண்ணாமலையிலேருந்து கமெண்ட் போடுறவங்க மட்டும் உங்க ஊர் பேரை மறக்காம தெரியப்படுத்திருங்க. ஏன்னா நிறைய கமெண்ட் வந்து மழை வரல அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. ஆனா டிஸ்ட்ரிக்ட் நேம், அதாவது மாவட்டத்தின் பேரை மட்டும் நீங்க போட்டுறீங்க, ஊர் பேரை சொல்ல மறந்துடுறீங்க. திருவண்ணாமலை மாவட்டம் எந்த ஊர்ல இருந்து கமெண்ட் பண்றீங்கிறத மறக்காம அதை குறிப்பிட்டு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வானிலை சொல்கிறதுல இன்னும் ஒரு எளிமையா இருக்கும். அடுத்ததா நம்ம வேலூர் மாவட்டங்கள், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர்ல இருந்து கமெண்ட் பண்றவங்க தயவு செய்து உங்களுடைய ஊர் பேரையும் சேர்த்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இங்கெல்லாம் மழை குறைவா இருக்கு. நம்ம வந்து தனிப்பட்ட முறையில நம்ம வானிலை கணித்து உங்களுக்கு நம்ம சொல்றோம் இந்த மாவட்டங்களுக்கு மட்டும். அதனால உங்களுடைய கிராம பகுதிகளாக இருந்தாலும் அல்லது நகர பகுதிகளாக இருந்தாலும் நீங்க வந்து தெரியப்படுத்தலாம் கமெண்ட்ல. இப்போ வேலூர் நகர பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா வேலூர் நகர பகுதின்னு சொல்லி நீங்க அதை குறிப்பிட்டு கமெண்ட்ஸ்ல போடுங்க. திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஏன்னா இந்த இடத்துல மழை குறைவாக தான் இருந்திருக்கு. ஆனா வந்து இருந்தாலுமே கூட பரவலாக மழை பொழிவு பகுதியாக பதிவாயிட்டு தான் இருக்கு. ஏன்னா கலசப்பாக்கம் கூட நமக்கு 3 சென்டிமீட்டர் மழை திருவண்ணாமலையில பெய்திருக்கு. இருந்தாலும் சில இடங்கள்ல மழை வரலன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஊர் பேரை நீங்க தெரியப்படுத்திடுங்க உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் ஏற்கனவே சொன்னது போல திருப்பூர் பட்டம்பாளையம் பகுதிகள், ஈரோடு மாவட்டம் நம்பியூர் போன்ற இடங்கள்லாம் நல்ல ஒரு மழை காரணமாக விவசாய நிலங்கள்லாம் தண்ணீர்ல மூழ்கி இருக்கு. சொல்லிட்டே இருந்தோம் தண்ணீரில் மூழ்கும் தமிழகம்னு. கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள், ஈரோடு திருப்பூர்னு இல்லை, மதுரை மாவட்டங்கள், கோவை மாவட்டங்கள் என பல இடங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 முதல் 50% தண்ணீர்ல மிதந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மழை பொழிவு. இன்னும் ஒரு 50% மாவட்டங்கள் இன்னும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அந்த அளவிற்கு ரொம்ப அதிகமா இல்லை. மழை வந்திருக்கு, ஆனா சரியா வந்து பதிவாகலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக நமக்கு மழை வாய்ப்புகள் மற்றும் மழையினுடைய தீவிரங்கள் மிக மிக அதிகரித்து காணப்படும். ஆகவே எல்லா இடங்களும் பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சி, உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் முதற்கொண்டு மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கடந்த 24 மணி நேரத்துல எத்தனை மாவட்டத்திற்கு மழை பொழிவு பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ராமநாதபுரம் மாவட்டத்துல 12 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் பதிவாகியிருக்கு. மதுரையில 11 சென்டிமீட்டர் மழையும், திருச்சியில 10 சென்டிமீட்டர் மழையும், புதுக்கோட்டையில 8 சென்டிமீட்டர் மழையும், அரியலூர்ல 7 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர்ல 7 சென்டிமீட்டர் மழையும், சிவகங்கையில 7 சென்டிமீட்டர் மழையும், திண்டுக்கல் மாவட்டத்தில் 7 சென்டிமீட்டர் மழையுமாக கடந்த 24 மணி நேரத்துல இந்த கனமழையானது பதிவாகியிருக்கு நண்பர்களே. நீங்க மறக்காம எல்லாருமே நீ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நாளுக்கு நாள் 10 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிவுகள் தீவிரமாகிட்டே தான் இருக்கு. அடுத்து வரும் 48 மணி நேரத்திற்கு இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். அதன் பிறகு படிப்படியாக குறையக்கூடும். லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.